இந்த கதை என் மனசை ரொம்பவே நெகிழ வச்ச கதை. அதான் I thought of sharing it with you. பொதுவாக நாம் என்ன பண்ணுறோன்னா அசம்ஷன்ஸ்லேயே சில தீர்மானங்களை எடுத்துடுறோம். ஆனால் அது எவ்வளோ பெரிய தப்புன்னு இந்த கதை உணர்த்தும். ராகினி பஸ்ஸை விட்டு கீழே இறங்கினதுமே அவ தம்பி ரகு சிரிச்சபடியே நின்றுட்டு இருந்தான். வாக்கா அப்படின்னவன் அவ பேக்கேஜை எடுத்துட்டான். காரில் ஏறினதும், ஏங்கா முதல் தடவையாக ரெண்டு குழந்தைகளையும் அஞ்சாறு நாளைக்கு விட்டுட்டு வந்திருக்கே, சமத்தா இருப்பாளா அப்படின்னா ரகு. ரகுவுடைய இந்த கேள்வி ராகினி தான் சொந்த ஊருக்கு வந்த காரணத்தை நினைவுபடுத்திட்டு, ஜனனி சமத்தா இருந்துடும், ஆனால் இந்த ஹரிஷ் தான் என்ன பண்ணுவான்னு தெரியல, பார்க்கலாம் அப்படின்னவ, என்னடா இது அப்பா திடீர்னு பிபி செஸ்ட் பெயின் குண்டை தூக்கி போடுறாரு, எல்லாம் இந்த பாட்டியால் வர டென்ஷன்கா. இன்னும் கொஞ்ச நாள் பாட்டி இப்படி பண்ணால்னா எனக்கும் அம்மாவுக்கும் பிபி மட்டும் இல்லை, இன்னும் என்னெல்லாமோ வந்துடும். ஒரு ராத்திரி கூட நிம்மதியாக தூங்க முடியறதில்ல. அப்படியெல்லாம் சொல்லாதடா ரகு, பாட்டி பாவண்டா. ஆறு மாதத்துக்கு முன்னாடி வந்தபோது கூட பாட்டியை டாக்டர்கிட்ட செக்கப்புக்கு கூட்டின்னு போனேனே, அப்போது டாக்டர் தெளிவாக சொன்னாரே, பாட்டிக்கு டிமென்ஷியா ஆரம்ப ஸ்டேஜ், போக போக மறதி இன்னும் அதிகமாகும். பழகின மனுஷா பண்ணின காரியங்கள் கூட கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து போகும். வயசானா நிறைய பேருக்கு வர்றது தான். சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லுவா, செஞ்சதையே திரும்ப செய்வா. கூட இருக்கிறவா தான் பொறுமையாகவும் கவனமாகவும் பார்த்துக்கணும் அப்படின்னு. பாட்டியை சலிச்சுக்காதடா, சகிச்சுக்க பழகிக்கோ. அக்கா, பாட்டி மேலே எனக்கு எந்த கோவமும் இல்லை, அவங்கள நல்லா கவனிச்சுக்கணும் தான் தோணுது. ஆனால் அவங்கள டெய்லி சமாளிக்கிறது எங்கள் மூணு பேரையும் ட்ரெயின் பண்ணுறது அப்படின்னு சொன்ன ரகு ஒரு பெருமூச்சு விட்டு கண்டினியூ பண்ணான். மூணு நாள் முன்னாடி ராத்திரி ரெண்டு மணி இருக்கும், ஹாலில் லைட் எரியுதேன்னு போய் பார்த்தேன். விடிஞ்சா தீபாவளி இல்லையா, அதான் எண்ணெயை காய்ச்சி வெந்நீரை போட்டு உங்களெல்லாம் எழுப்பலான்னு இருந்தேன் அப்படிங்கிறா. அரை லிட்டர் எண்ணெயை வேற காய்ச்சி வச்சிருக்கா. அவ்வளோதான், அன்னைக்கு எல்லாரோட தூக்கமும் போச்சு. நீயே சொல்லுக்கா, மறுநாள் நான் எப்படி ஆஃபீஸ் போகிறது? ரகு சொன்னதோட நியாயம் ராகினிக்கு புரிஞ்சுது. கண்ணை மூடிண்டு சைலண்டாக இருந்தா. ராகினிக்கு வாழ்க்கையில் முன்னுதாரணமே அவ பாட்டி தான். பாட்டியால் முடியாத காரியம் எதுவுமே இல்லை அப்படின்னு நினச்சி நினச்சி வியந்து போயிருக்கா.
யாருக்காவது ஏதோ உதவி தேவைன்னா பாட்டி வலிய போய் செய்வா. அதிர்ந்து பேசாம யாரையும் அதிகாரம் பண்ணாம ஒவ்வொருத்தரையும் அவாவா பலம் பலகீனத்தை உணர வச்சு அவாலேயே சொல்யூஷன் தேடிக்கிற அளவுக்கு வழிகாட்டியா இருந்தா பாட்டி. வீட்டுக்கு வந்ததும் அம்மா ராகினியை பார்த்து, நீ வந்தது ரொம்ப சந்தோஷம்டி, உடனே வருவேன்னு நினச்சேன், பரவாயில்ல, குழந்தைகளை வேற தனியாக விட்டுட்டு வந்திருக்க. ம் நீ கவலைப்படாதம்மா, ஹரிஷையும் ஜனனியும் அவ அப்பா தாத்தா பாட்டி எல்லாரும் நன்னா பார்த்துப்பா அப்படின்னு சொன்னவ பாட்டி ரூமுக்கு போனா. அவளை தடுத்த அம்மா, இரு ராகினி, ராத்திரி முழுக்க பாட்டி அரை மணிக்கு ஒரு தடவை நீ வந்துட்டியா வந்துட்டியான்னு பார்த்துட்டே இருந்தா. இப்போதான் அசந்து தூங்குறா, நீ போய் குளிச்சுட்டு டிஃபன் சாப்பிடு, அதுக்குள்ள பாட்டி எழுந்துடுவா அப்படின்னா. அப்போ ராகினியோட ஃபோன் அடிச்சுது. அதை எடுத்து பேசினா. அந்த பக்கம் அவளோட ஹஸ்பண்ட், ஆ நான் சேஃபாக வந்துட்டேன், இப்போ தான் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சேன், அப்புறமா பேசட்டுமா? ஓ அப்படியா, ம் சரி சரி, நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்கோ, ரெண்டு மூணு நாள் தானே, அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதுதான் அப்படின்னு மொபைலில் கட் பண்ணவ குளிச்சு முடிச்சிட்டு வந்தா. காஃபியை குடிச்சிட்டு டம்ளரை கீழே வச்ச பாட்டி ராகினியை பார்த்ததும் முகம் மலர ராகினி ஓடி போய் பாட்டியை கட்டிண்டா. எப்படி இருக்க பாட்டி? எனக்கு என்ன, எல்லாரையும் கஷ்டப்படுத்திண்டு பூமிக்கு பாரமாக இருக்க. அப்படியெல்லாம் சொல்லாத பாட்டி, நீ நினச்சா கூட யாரையும் கஷ்டப்படுத்த முடியாது. அப்படி இல்லைம்மா ராகினி, சிந்தனையும் செயலும் சரியா சுயமாக இருக்கிற வரைக்கும் தான் மனுஷா இருக்கணும் அப்படின்னு சொன்ன பாட்டி, அம்மாவை காஃபி எடுத்துட்டு வர சொல்லு, இன்னும் கொடுக்கல அப்படின்னா. ராகினி காலி டம்ளரை காட்டி, இப்போதானே பாட்டி குடிச்ச? பாட்டி குழந்த மாதிரி சிரிச்சுட்டே, அப்படியா, மறந்து போயிட்டேன். ராகினியோட கன்னத்தை தடவி கொடுத்துட்டே, என் குழந்த எப்படி வந்த? பிரயாணம்லாம் சௌரியமாக இருந்ததா? பஸ்ஸில் தான் வந்தேன், நல்லா தூங்கிட்டே வந்தேன் அப்படின்னு அவ சொல்வோதே மறுபடியும் அவளுடைய ஃபோன் அடிக்க அவளுடைய மாமியார், நல்லபடியாக போய் சேர்ந்தியா ராகினி? ஹரிஷ் இங்கே உன்னை கேட்டுட்டே இருக்கான், அவன் கூட ரெண்டு வார்த்தை பேச. ஃபோனில் ராகினியோட பொண்ணு ஜனனியோட குரல், அம்மா காலம்புற பாட்டி கொடுத்த பிஸ்கெட்டை ஹரிஷ் ரெண்டாக உடச்சி ஒரு பாதியை என்கிட்ட கொடுத்து நீ சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு கட்டாயப்படுத்தினாமா. நானும் சாப்பிட்டுட்டேன். இப்போ ஸ்கூலுக்கு கிளம்புற சமயத்தில் திடீர்னு வந்து அந்த பாதி பிஸ்கெட்டை கொடுன்னு அடம் பிடிக்கிறான். பாட்டி வேற பிஸ்கெட் கொடுத்து பார்த்தா, நான் என்னோட புது பென்சில் பாக்ஸ் எல்லாம் கொடுத்து பார்த்தேம்மா, அதெல்லாம் எதுவும் வேணாம், நான் சாப்பிட்ட அந்த பாதி பிஸ்கெட் தான் வேணும்னு அடம் பிடிக்கிறாம்மா. எட்டு வயசு, தனக்கு தெரிஞ்ச விதத்துல நாலு வயசை சமாதானம் பண்ண ட்ரை பண்றதை நினைச்சு சிரிச்சுக்கிட்டே ராகினி, ஜனனி குட்டி நீ ரொம்ப சமத்துடா, ஹரிஷ் கிட்ட போனை கொடு. இதுக்கு நடுப்புற பாட்டி, அம்மா எனக்கு இன்னும் காஃபி கொடுக்கலையே. ம் ராகினி காஃபி டம்ளரை காமிக்க ஃபோனில் அந்த பக்கம் ஹரிஷோட அழுக்குரல் கேட்டுது. ஹரிஷ் கண்ணா, நீ அழுகிய நிறுத்தினா அம்மா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குறேன். அலறல் விசும்புலா மாறிது. ஹரிஷ் கண்ணா, ஓடி போய் உன் கட்டில் கட்டில பாரு. ஒரு ஃபியூ செகண்ட் சைலண்ட். அதுக்கப்புறம் ஹாய் ஸ்பைடர்மேன் பேக். ஹரிஷோட எக்ஸைட்டட் வாய்ஸ். இதை எதிர்பார்த்து தான் ராகினி தான் வீட்டில் அங்கங்கே சில சர்ப்ரைஸை ஒளிச்சு வச்சுட்டு வந்திருந்தா. ஏன் குழந்த கண்ணெல்லாம் செவந்திருக்கே, ராத்திரி எதில் பிரயாணம் பண்ணின? கேட்டது பாட்டி. பஸ்ஸில் தான் பாட்டி. ராகினி சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடி அம்மா அப்பாவை பற்றி குறை சொல்லிகிட்டே வந்தா.
எத்தனை தடவை சொன்னேன், வந்திருக்கிறது பிபி தான். டாக்டர்கிட்ட காமிச்சு மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சாச்சு.
ஏதோ பத்மஸ்ரீ அவார்டு கிடச்ச மாதிரி உடனே உனக்கு ஃபோன் பண்ணி கலவரப்படுத்தி சின்ன குழந்தைகளெல்லாம் விட்டுட்டு உன்னை இங்கே வர வச்சு, நான் சொன்னால் இந்த வீட்டில் யார் இங்கே கேட்குறா? ஒரு சின்ன லெக்சர் கொடுத்துட்டு அம்மா உள்ளே போக அப்பா நியூஸ் பேப்பரால் தான் முகத்தை மூடிண்டார். ராகினி சிரிச்சுண்டே பாட்டிகிட்ட வர, பாட்டி அங்கே நடக்கிறதுல எதுலேயுமே சம்மந்தப்படாத மாதிரி, ராத்திரி ரயிலில் தானே வந்த, தூங்கினியா? ரகு எட்டி பார்த்து, அக்கா ஆல் the best அப்படின்னு சொல்ல, ராகினி பாட்டியோட கவனத்தை திருப்ப, பாட்டி எனக்கு தலை பின்னி விடுறியா சொல்லிண்டே பாட்டி கையில் சீப்பை கொடுத்து வசதியாக உக்காந்துண்டா. ராகினி பாட்டியை திரும்பி பார்க்க, பாட்டி தன்னுடைய தலைமுடியை ரெண்டா மூணா முறுக்கிறதும் பிரிக்கிறதுமா இருந்தா. என்ன பண்ணுற பாட்டி? கையில் சீப்பு, முகத்தில் இயலாம, கண்ணில் பரிதாபம். ராகினியை பார்த்து எப்படி ஆரம்பிக்கிறதுனே தெரியல அப்படின்னா. பாட்டி அந்த நிலைமையில பார்த்ததும் ராகினிக்கு கண் கலங்கித்து. பாட்டி அணைச்சுண்டு, நான் உனக்கு சொல்லித்தரேன் பாட்டி. ஆ, நீ முதல்ல கொஞ்ச நேரம் படுத்துக்கோ, நான் உனக்கு ஏதாவது புக்ஸ் படிக்கிறேன். பாட்டிக்கு புக்ஸுன்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஒரு பக்கம் படிக்கிறதுக்குள்ளேயே தூங்கிட்டா. வாசல்ல பால்காரம்மா குரல் கேட்டதும் ஏந்து போனா ராகினி. அவளை பார்த்ததும் பால்காரி, கண்ணு, நாற்பது வருஷமா நம்ம வீட்டுக்கு நான் பால் ஊற்றிட்டு இருக்கேன். போன வாரம் paatimma என்னை பார்த்து நீ யாரு அப்படின்னு கேட்டுவிட்டாங்க தாயி. எனக்கு அப்படியே நெஞ்சே அடைச்சி போச்சு. அது கூட பரவாயில்லன்னு ஆயிடுச்சு. அடுத்ததாக நடந்த விஷயம், சாயங்காலம் பால் ஊற்றிட்டு திரும்பி போயிட்டு இருந்தேன். அப்போ நம்ம paatimma தெருமுனையில் இருக்கிற பிள்ளையார் கோயிலில் நின்றுட்டு இருந்தாங்க. என்ன paatimma வீட்டுக்கு போலியா அப்படின்னு கேட்டேன். எனக்கு எப்படி போகிறதுன்னு வழி தெரியலடி அப்படிங்கிறாங்க paatimma. எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? அப்படியே சாமி கிட்ட திரும்பினேன். வெயிலும் மழைன்னு பார்க்காம தினத்துக்கும் உன்னை கும்பிட்றவங்களுக்கு நீ நல்ல பரிசா கொடுத்துட்ட.
என்னத்தான் சொல்கிறது தாய், வர வர இங்கே வரவே எனக்கு ரொம்பவே சங்கடமாக இருக்குது. அவளுடைய வருத்தத்தை புரிஞ்சுட்ட ராகினி, என்னம்மா பண்ணுறது, எல்லாருக்குமே பாட்டி எப்படி பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சாமியை வேண்டிக்கிறத தவிர வேற வழி இல்லை சொல்லிட்டு பாட்டியோட ரூமுக்கு போனான். பாட்டியை அங்கே காணலை. ராகினிக்கு பகீர்னு இருந்தது. அம்மா கூப்பிட்றதுக்கு முன்னாடி பாட்டி பாத்ரூம்லேருந்து தலையில் துண்டோட வெளில வந்தா. ராகினி கிட்ட, இன்னைக்கு நான் அசந்து தூங்கிட்டேன் போல இருக்கு, ரொம்ப நாழி ஆயிடுத்து, அதான் அம்மாவை தொந்தரவு பண்ண வேண்டான்னு நானே தலையில் ஒரு சொம்பு ஜலம் விட்டுண்டு வந்தேன். மணி ஒரு ஏழரை இருக்குமா? இன்னும் காஃபி குடிக்கல, அம்மாவை காஃபி எடுத்துட்டு வர சொல்றியா? ராகினி ஜன்னல் வழியாக வெளியில் பார்த்தா. பன்னெண்டு மணி வெயில் சுள்ளுன்னு அடிச்சுட்டு இருந்தது. வெயிலில் பார்த்து மணி சொன்ன பாட்டியா இது அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிண்டா. இப்போதானே பாட்டி கொஞ்ச நேரம் முன்னாடி குளிச்சுட்டு வந்த. பாட்டியை உட்கார வச்சு தலையை தோட்டி விட்டா. டெய்லி அம்மாவும் ரகுவும் ஃபோனில் சொன்னதுக்கும் இப்போ நேரில் வந்து பார்க்கறதுக்கும் உள்ள வித்தியாசத்தையும் சுச்சுவேஷனோட சீரியஸ்னஸும் ராகினியை ரொம்பவே பாதிச்சுது. இதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு ரொம்பவே குழம்பி போனா. ரகு சொன்னதோட உண்மை இப்போ அவளுக்கு புரிஞ்சுது. ராகினிக்கு மறுபடியும் ஃபோன் எடுத்து பேச ஆரம்பிச்சா. பக்கத்து ரூமில் இருந்த ரகு வேணும்னே சத்தமாக அம்மா கிட்ட பேசினது இவ காதில் விழுந்தது. இவ என்ன பாட்டியை பார்க்க வந்தாளா இல்லை ஃபோன் பேச வந்தாளா? ராகினி மனசுக்குள்ளே சிரிச்சுண்டா. அம்மா அப்பா கிட்ட முணுமுணுத்தா. எப்போ பாரு ஃபோன் ஃபோன் ஃபோன். வந்து ஒரு மணி நேரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே மூணு தடவை வந்துடுது. கடவுளே, பாட்டியை ஏன் இப்படி கஷ்டப்படுத்துற? எல்லாரும் பாட்டியை வாழ்த்தினது பொய்யாயிடுதா? எந்த புத்திசாலித்தனமோ ஞாபகமோ அவளுடைய பலமோ அதையே இப்போ பலகீனமாக்கிட்டியே. எவ்வளோ கம்பீரமாக வளைய வந்தவளை இப்படி எல்லாரும் பரிதாபப்படுற அளவுக்கு மாத்திட்டியே. இப்படி தன்னை பற்றி நினைக்கிறாங்கன்னு பாட்டிக்கு தெரிஞ்சா அவளால் தாங்க முடியாது. இப்படி என்னெல்லாமோ ராகினியோட மனசுல என்ன அலைகள். அம்மா கொண்டு வந்து வச்ச சாப்பாட்டை பாட்டி தானா சாப்பிட்டாலே தவிர என்ன சாப்பிட்டோன்னு கூட அவளுக்கு நினைவுல இல்லை. ஆனால் ராகினிக்கு போலி பிடிக்குங்கிறத மட்டும் மறக்காம அம்மா கிட்ட நாளைக்காவது குழந்தைக்கு போலி பண்ணி கொடு அப்படின்னா. ராகினி பாட்டிக்கிட்ட பழைய கதையெல்லாம் கேட்டபோது எதையுமே மறக்காம பாட்டி ஆல்மோஸ்ட் கரெக்டாக சொன்னா. ராகினியோட ரெண்டு குழந்தைகள் மேலேயும் பாட்டிக்கு கொள்ள பிரியம். ஆனால் இது வரைக்கும் குழந்தைகளை பற்றி ஒரு வார்த்தை கூட கேட்கல.
இப்போ பார்த்தா கூட பேர் ஞாபகம் இருக்குமான்னு ராகினிக்கு சந்தேகமாக இருந்தது. மதியானம் சாப்பிட்டதுக்கப்புறம் ராகினி அம்மா கிட்டேயும் பாட்டிக்கிட்டேயும் பேசிகிட்டு இருந்தாலே தவிர நினைவெல்லாம் அடுத்தது என்ன பண்ணுறதுங்கிறதுலே இருந்தது.
ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் நர்ஸை அப்பாயிண்ட் பண்ணலான்னா அம்மாவும் அப்பாவும் அதுக்கு சம்மதிக்கலை. பாட்டிக்கு உடம்புக்கு என்ன, படுத்த படுக்கையாவா இருக்கா? மெடிக்கல் அட்டென்ஷன் தேவைப்படாத வரை யாரும் வேண்டாம் தீர்மானமாக சொன்னா அம்மா.
சாயங்காலம் சுமார் நாலு மணிக்கு வீட்டில் வேலை பார்க்குற லக்ஷ்மி வந்தா. ராகினியை பார்த்து, பாட்டியை பார்த்தியா, சின்ன பிள்ளை கணக்காக மாறிட்டாங்க. வயசானவங்க என்ன வேண்டிய வியாதியை வர வச்சுக்கிறாங்க, அதுவா வருது. வயசானதுக்குன்னு ஏதாவது அறிகுறி இருக்கணுமில்ல. பாட்டிக்கு வைரம் பாஞ்ச உடம்பு, மனசை போட்டு குழப்புறது போல. நீ ரொம்ப வருத்தப்பட்டேன்னு அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒன்று, சின்ன பிள்ளைங்கன்னா நாளாக நாளாக முன்னேற்றம் இருக்கும், வயசானவங்கள்ட்ட அது இருக்காது. சின்ன பிள்ளைங்க பண்ணுறத பார்த்து ரசிக்கிற மாதிரி இவங்க பண்ணுறதையும் பார்த்து ரசித்து சிரிச்சிடணும். இல்லைன்னா உங்கள் அப்பாவுக்கு வந்த மாதிரி ஏதாவது வியாதி வரும். ராத்திரி சுமார் ஒரு மணி இருக்கும். ராகினி திடீர்னு கண்முழிச்சு பார்த்தா பாட்டி படுக்கையில் உட்காந்துட்டு இருந்தா. என்ன வேணும் பாட்டி? பாட்டி பதில் எதுவும் பேசாம அமைதியாக ராகினியே பார்த்துட்டு இருந்தா. திடீர்னு, ராகினி, நம்ம ரகுவை வேஷ்டி சட்டையில் கண்ணாடி இல்லாமல் நினச்சி பாரு. இருபத்தி ரெண்டு வயசுல உன் தாத்தா இப்படி தான் இருப்பா. தாத்தாவோட மறு அவதாரம் தான் ரகு.
ராகினிக்கு தூக்கி வாரி போட்டது. பாட்டி இது வரைக்கும் யார்கிட்டயும், ஏன் அப்பா கிட்ட கூட தாத்தாவை பற்றி பேசினதே இல்லை.
இப்போ ஏன் திடீர்னு பாட்டியோட முகம் மாறி போச்சு? மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க ஆரம்பிச்சுது. ஒருவேளை பாட்டியோட காலம் முடிய போகுதோ, அதான் தாத்தாவை பற்றி பேசுகிறாளோ? அப்போ ராகினியோட மொபைல் அடிக்க அம்மா ஆச்சரியத்தோட அவளை பார்த்தா. என்னடி இது இந்த நேரத்தில்? ராகினி பக்கத்து ரூமுக்கு போனா. அம்மா, அப்பா, ரகு மூணு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துண்டா. ரெண்டு நிமிஷம் கழிச்சு வந்த ராகினி, நாளைக்கு நான் ஊருக்கு கிளம்புறேன். என்னடி இது, இன்னைக்கு தான் வந்த அதுக்குள்ளே கிளம்புறேங்கிற? அது ஒன்றும் இல்லைம்மா, பாட்டியை நேருக்கு நேர் பார்த்தா இல்லை, ஒரே நாளில் எல்லாம் புரிஞ்சு போச்சு. இங்கே இருந்தா அனாவசிய தொல்லைன்னு தெரிஞ்சு போச்சு, அதான் நாளைக்கே கிளம்புறேங்கிறா. கோபத்தை கட்டுப்படுத்திண்டு சொன்னா ரகு. பாட்டி பாட்டின்னு பாட்டி மேலே உயிராக இருக்கிற மாதிரி பேசினேடி. பாட்டியோட கண்டிஷன் பார்த்ததும் உன்னோட பாசெல்லாம் பறந்து போச்சா? இது அப்பா எல்லாம் அப்படிதானா, நல்லா இருக்கிற வரைக்கும் தான் மதிப்பு. உபாதைன்னு வந்துடுச்சுன்னா விலகி போகணும் தான் நினைப்பா. ராகினி எந்த பதிலும் சொல்லாம தான் துணிமணியை எடுத்து வச்சுக்க ஆரம்பிச்சா. ஏண்டி இவ்வளோ சொல்லின்னு இருக்கான், நீ மட்டும் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருந்தேன்னா என்ன அர்த்தம்? அவளை கட்டாயப்படுத்தாத, எதுவாக இருந்தாலும் தன்னிச்சையாக வரணும், இழுத்து பிடிச்சி வச்சுக்க முடியாது.
போகணும்னு நினச்சா விட்டுடணும்.
இந்த அன்பு பாசம் நேசம் எல்லாம் போலின்னு இப்போ புரியுது. ரகு வெளிப்படையாகவே அக்யூஸ் பண்ணான். ராகினி அமைதியாக மூணு பேரையும் பார்த்தா. ஒரு சின்ன புன்முறுவல். நாம் யார் எப்படி போனால் என்ன, ரெண்டு நாள் கூட இவளால் குழந்தைகளை பிரிஞ்சு இருக்க முடியல. அம்மாவோட குரல்ல ஆத்திரமும் கோபமும் தெரிஞ்சுது. அம்மா, குழந்தைகளை நான் விட்டுட்டு வரலாம், ஆனால் குழந்த மாதிரி இருக்கிற மாமனாரை எப்படி விட்டுட்டு வர முடியும்? செத்த முன்னாடி ஹரிஷோட அப்பா கிட்டேருந்து தான் ஃபோன். நான் இல்லாமல் என் மாமனார் ரொம்ப ரகலப்படுத்திட்டாராம். கிளாஸ் டம்ளரெல்லாம் உடச்சி கத்தி எடுத்து எல்லாரையும் குத்த போய் ஒரே அமக்கலம். அவரோட நிலமை பாட்டியை விட ரொம்பவே மோசமாக இருக்குது. அதனாலேயே இதுவரை அவரை பற்றி உங்ககிட்ட நான் சொல்லலை. ஏற்கனவே நீங்கள் பாட்டியோட டென்ஷனில் இருக்கேள் சொன்னவ நேராக பாட்டியோட ரூமுக்கு போனா. பாட்டி இவளையே பார்த்துட்டு இருந்தா. பாட்டியோட கையை பிடிச்சவ விடலை, விடவும் மாட்டா. ராகினி கண்ணா, போய் உன் மாமனாரை ஜாக்கிரதையாக பார்த்துக்கோ. எனக்கு இங்கே மனுஷா இருக்கா, என்னை பற்றி கவலைப்படாத. உன்னை தவிர வேற யாராலையும் அவரை கட்டுப்படுத்த முடியாது. பாட்டிக்கிட்ட என்னைக்கோ என் மாமனாரை பற்றி சொன்னது மட்டும் அவளுக்கு நன்னா நினைவிருக்கு. என் கண் கலங்கித்து. அப்படியே பாட்டி அணைச்சுண்ட. அப்பா, அம்மா, ரகு மூணு பேரும் என்னையே பார்த்துட்டு இருந்தா. என்னோட நிலமை அவளுக்கும் புரிஞ்சு போச்சு. பாட்டி கிளம்பட்டுமா? பாட்டி எந்த பதிலும் சொல்லலை, என்னையே பார்த்துட்டு இருந்தா. மொத தடவையா அவ கண்லேருந்து கண்ணீர். ஏன் கடமை உணர்ச்சியை நினச்சி சந்தோஷப்படுறாளா, இல்லை அவளை விட்டுட்டு போறேனேன்னு வருத்தப்படுறாளா தெரியல. நான் கிளம்பினேன். அம்மா, அப்பா, ரகு மூணு பேரும் எதுவும் பேசாமல் மௌனமாக இருந்தா. பாட்டி திருப்தியான முகத்தோட எந்தவித சலனமும் இல்லாமல் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தா. அப்போ யாரும் அதை கவனிக்கல.